வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தென் மாநிலங்களுடைய தலையில ஒரு கத்தி வந்து தொங்கிக்கு இருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போறாங்க. அப்படி பண்ணும்போது நார்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொகுதிகள் நார்த்துக்கு போக போகுது. ஆனால் தென் மாநிலங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைய போகுது. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை வந்து உயர்த்த பாஜக வந்து முடிவெடுத்திருக்கு. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல தென் மாநிலங்கள் தான் சிறந்து விளங்குனாங்க. அப்படி மக்கள் தொகை பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்றதுல சிறந்து விளங்கிய தென் மாநிலங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பா வைக்க போறாங்க பாஜக அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அப்படியெல்லாம் எங்கேயும் யாரும் சொல்லவே இல்லையே. In fact prime minister Modi அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தெலுங்கானால ஒரு ஸ்டேஜ்ல பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை மறுசீரமைக்கிறது காங்கிரஸ் உடைய பிளான். அப்படி மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை மறுசீரமைப்பு செஞ்சா நார்த்தை விட சவுத்து பார்த்தீங்கன்னா நூறு தொகுதிகள் கம்மியாக வரும். அந்த ரிலேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா நூறு தொகுதிகள் வந்து சவுத்துக்கு கம்மியாக வரும் மக்கள் தொகை அடிப்படையில் போட்டா. இதுதான் காங்கிரஸ் உடைய பிளான். விகிதாச்சார அடிப்படையில் தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இப்போ எண்பது தொகுதி இருக்கா பாராளுமன்ற தொகுதி. ஃபார் எக்ஸாம்பிள் உத்தரப்பிரதேசத்தில் நூறு அப்படின்னு சொல்லிட்டு உயர்த்துறாங்க அப்படின்னா இருபது கூடி இருக்கா, அதே மாதிரி ஒரு இருபது தமிழ்நாட்டில் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எல்லாம் காமனாக இருக்கிற மாதிரி தான் வந்து உயர்த்துவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கம் இது குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடலை, எந்த ஒரு கமிட்டியும் போடலை, அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் இல்லாம திடீர்னு பார்த்தீங்கன்னா மறுசீரமைப்பு தொடர்பாக பேசியிருக்காருல. எதனால தெரியுமா பேசியிருக்காரு? திமுகவுடைய மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆயிருச்சு, பொதுமக்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. திமுகவுடைய ஹிந்தி எதிர்ப்பு நாடகம் தெரிஞ்சு போச்சு. திமுக உடன்பிறப்புகள் பெயிண்ட் டப்பாவை வச்சு சுத்திக்கு இருக்காங்க. ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மூன்று மொழிகள் இருக்கு. திமுகவுடைய அமைச்சர்கள் வீட்டு குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மூன்று மொழிகள் சொல்லித்தரப்படுது. அப்புறம் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் ரெண்டு மொழி தான் படிக்கணுமா அப்படின்னு பொதுமக்களுக்கு இது வந்து அவேர்னஸ் கிடைச்சிருச்சு. அதனால திமுகவுடைய மும்மொழி எதிர்ப்பு அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆனதுனால டக்குன்னு இதை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த சதுரங்க வேட்டை படத்துல வந்து ஒரு ஃபேமஸான மீம் டெம்ப்ளேட்டே இருக்கு. செட்டியார் உஷாராயிட்டாரு, வண்டியை திருப்பிடாங்கிட்டு அப்படின்னு நட்டி சொல்லுவார்ல, அது மாதிரி இப்போ வந்து திமுக வேற பக்கத்து டைரக்ஷனை மாற்ற பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. கோபால்சாமி அவர்கள் என்ன சொல்றாரு? கோபால்சாமி அப்படின்னு வைகோன்னு நினைச்சிட வேண்டாம். Former chief election commissioner Gopalsamy அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெஃபினட்டா தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சா தமிழ்நாட்டுக்கு குறையிறதுக்கு தொகுதிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் ஃபார் உமன் அப்படிங்கிறது வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கொண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படின்னா நூத்தி எழுபத்தி ஒன்பது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முப்பத்தி ஒம்பது இருக்கா, ஐம்பத்தி ரெண்டு பதிமூணு எக்ஸ்ட்ரா இந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ரிசர்வேஷனுக்கு மட்டும் அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டினாங்க அப்படின்னா தமிழ்நாடுக்கு ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளாக தமிழ்நாட்டுடைய அந்த தொகுதிகள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போதைக்கு எதுவும் இதை பத்தி சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுக்கு தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறையும் அப்படிங்கிறது ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு கோபால்சாமி சொல்றாரு. ஃபார்மர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். கனிமொழி அவர்கள் அவசரப்பட்டு தென் மாநிலங்களுடைய குரலை நசுக்க வந்து பாஜக திட்டம் போடுது அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. தென் மாநிலங்களில் பாஜகவுடைய ஆட்சி இல்லையா? தெலுங்கானால பாஜக தான் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்காங்க தெலுங்கானால. ஆந்திராவில் பாஜக கூட்டணி ஆட்சி தான் ஆந்திராவில் வந்து நடந்துட்டு இருக்கு. கர்நாடகாவில் அடுத்த தேர்தலில் பாஜக தான் ஆட்சியை பிடிக்க போறாங்க. அப்போ தென் மாநிலங்களுக்குள்ள இதெல்லாம் வராதா? ஸோ then மாநிலங்களுடைய குரலை வந்து பாஜக நசுக்க பார்க்குது அப்படின்னு கனிமொழி அவர்கள் அவசரப்பட்டு கொந்தளிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நியூ பார்லிமெண்ட் கட்டினது எதுக்காக? டெஃபினட்டா தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அண்ணாமலை ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு. அண்ணாமலை தான் டேட்டாவை கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சே. என்ன சொல்றாருன்னா, யுனைடெட் கிங்டம் இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எட்டரை கோடி தான் அங்கே பாப்புலேஷன். கிட்டத்தட்ட தமிழ்நாடுக்கு ஈக்குவலாக தான் பாப்புலேஷன் இருக்கு யுனைடெட் கிங்டம்ல. எவ்வளோ எம்பிக்கள் தெரியுமா அந்த பாராளுமன்றத்தில்? அறுநூத்தி ஐம்பது எம்பிக்கள். அறுபதாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் மக்களுக்கு ஒரு எம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கு. ஆனால் இங்கே கோயம்புத்தூரை பாருங்க, கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மக்களுக்கு ஒரு எம்பி. எப்படி வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியும், எப்படி ஃபோக்கஸ் பண்ண முடியும்? அதனால தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படுறது கன்ஃபார்மு. அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படுறது காங்கிரஸ் சொல்றது என்னன்னா மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்தணும் அப்படிங்கிறது காங்கிரஸ் உடைய பிளானு. அப்படி பண்ண போறது கிடையாது. அப்படி பண்ணா நார்த்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் பெனிஃபிட் ஆகும். அப்படி பண்ணாம எல்லாத்துக்கும் காமனா விகிதாச்சார முறைப்படி தான் பாஜக கவர்மெண்ட் தொகுதிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்துவோம் அப்படின்னு அண்ணாமலை அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மும்மொழி கொள்கை விவகாரத்துல திமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு, அதனாலதான் இதை டைவர்ட் பண்றாங்க, தொகுதி மறுசீரமைப்பு இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு புதுசா உன்னை கிளப்ப பாக்குறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னது பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.